ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷபம் லக்னத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, இந்த அன்பருக்கு வந்து வாழ்நாளில் வந்து உங்களுக்கு வந்து கெடுபலன்களையும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான உறவுகள் என்ன? மனிதனுடைய வாழ்க்கையில வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துல வந்து கஷ்டம் வந்தால் கூட நீங்கள் சமாளிச்சிக்கலாங்க. ஒரு உறவுகளால் வந்து நம்ப வச்சு உங்களை வந்து அடித்து உதைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஒரு ந ஒரு உறவு கொடுக்குது அப்படின்னாச்சுன்னா, அந்த உறவுகளால் வந்து ஏற்படுற வலியை உங்களால் தாங்க முடியாது. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையில் காசு பணம் போன்ற விஷயங்களை வந்து நம்ம சம்பாதிச்சு எவ்வளோதான் அழிச்சாலும் சரி, அதை வந்து நம்ம மறுபடியும் சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் உறவுகள் ஏற்படுத்தி கொடுக்குற அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, அதை வாழ்க்கையில் தாங்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் ஒரு அன்பர் பிறந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, இவங்களுக்கு அந்த உறவுகளால் வந்து எந்தெந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுக்குறேன். இப்போ இதை இதனால் உங்களுக்கு உங்க உங்களுக்கு வந்து என்ன பயன் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த திசை எந்த கிரகங்கள் திசை நடத்தினாலும் சரி, இந்த ஸ்தானத்தில் இருந்து ஒவ்வொரு கிரகங்கள் திசை நடத்தும் பொழுது இது போன்ற உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து பண இழப்பு, பொருளாதார இழப்பு, மன உளைச்சல், தேவையில்லாத டென்ஷன், உறவுகளாலேயே கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் மொத்த வருமானத்தையும் பிடுங்கி திங்கிற மாதிரி உண்டான அமைப்பு எல்லாமே அந்தந்த ஜாதகப்படி இந்தந்த கிரகங்கள் கண்டிப்பாக செய்யும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் உறவுகள் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஆரம்பத்தில் வந்து சர்க்கரையாக தான் இருப்பாங்க, காலப்போக்கில் அதுவே உங்களுக்கு பிரச்சனை. பாதகமாக இருக்குதுன்னு வைங்களேன், அந்த உறவோடு நீங்கள் வந்து தங்க நகை பணம் கொடுக்கல் வாங்கல் இது போன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த உறவுகளால் வந்து உங்கள் மொத்த உழைப்பும் அந்த உறவுகள்கிட்ட போயிடும். இதனால் வந்து ஆறு எட்டு தொடர்பு இருக்கும்போது கோர்ட்டு கேஸுன்னு அலையிற சூழ்நிலை உருவாகிரும். அப்போது ஒவ்வொரு கிரகங்களும் வந்து தன் திசையில வந்து தன்னுடைய கிரகங்களை செய்யும், தன்னுடைய வேலைகள் செய்யும். சரி, திசை நடக்காத கிரகங்கள் திசை நடக்காட்டியும் இந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு பெருசாக லாபம் இருக்காது. அது எந்தெந்த உறவுகள்? முதல்ல வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர ராசி. ஸ்திர ராசிக்கு வந்து மூணாம் இடமும் எட்டாம் இடமும் மாரகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட திசைகள். அடுத்து வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த இந்த உறவுகள் என்னென்ன உறவாக வருதுங்கன்னு இப்போ சொல்லிடுறேன். இதுதான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போ இந்த உறவுகள் கூட நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் நெருங்கி பழகிற காலங்கள் வந்தாலும் அந்த உறவோட லிமிட்டாக பார்த்துட்டு என்னென்ன என்ன அப்படின்னு போகிறது மட்டுமே சிறப்பு. அந்த உறவோட நீங்கள் நெருங்கி நெருங்கி உறவாட உறவாட உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இருக்காது. அது மூலமாக உங்கள் வாழ்க்கை பின்னோக்கி நகர்வதை நீங்கள் வந்து சீக்கிரத்தில் உணர மாதிரி சூழ்நிலை உருவாகும். சில அன்பர்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து உடனே அரங்கேறிடும். சில அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க, ஒரு மத்தியம வயசுல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இந்த விஷயம் தெரிய வரும். சில அன்பர்களுக்கு வந்து காலம் கடந்த பிறகு தெரிய வரும். மொத்தமாக எல்லாம் இழந்ததுக்கப்புறம் கண் கெட்டக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்ணுறது?
அப்போ முதல்ல நம்ம தெளிவாக இருக்கணும்ல, அதுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? சரி, இப்போ வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷபம் லக்கணத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்திருக்கார் அப்படின்னா இந்த அன்பருக்கு வந்து சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எப்போவுமே வந்து இவங்க மாமன் மச்சான் போன்ற உறவுகளோட இவங்க நெருங்கி இருக்க இருக்க இவங்க வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். ரெண்டு அஞ்சு சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், லாபங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து அவங்கள நீங்கள் மாமா மச்சான் அப்படிங்கிற அந்த உறவுகளை சொல்லி பேச பேச அவங்க நெருங்க நெருங்க உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய எல்லா பாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த மாற்றம் கிடையாது. இதில் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டதான் பிரச்சனை. அதே சமயத்தில் உங்கள் ரிஷப ராசி ரிஷப லக்கணத்திற்கு மூணாம் இடமே மாரகம்னு சொல்கிறோம். மூணாம் இடம் அப்படிங்கிறது கடகராசி. கடகராசி காலதேவனுக்கு நாலு, உங்களுக்கு தான் மூணு. அப்போது நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதை சொல்லும் போது சில பேருக்கு வந்து மன வருத்தம் கூட வரலாம், என்னப்பா இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு. நல்லா செக் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி உங்களுக்கு தொடர்பு இருந்தாலும் சரி, ரிஷப லக்கணம் தொடர்பு இருந்தாலும் சரி, லக்கணம் ராசி லக்கணம் வேற வேற இருந்தாலும் ரிஷபம் சம்பந்தப்பட்டுட்டு அப்படின்னாலே நீங்கள் கணக்கெடுத்துக்கலாம். என்ன மாதிரி அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் தாய் அப்படிங்கிற ஒரு உறவே கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலனை கடைசி வரை செய்யாது. இதை சொன்ன உடனே பார்த்த உடனே சில பேருக்கு வந்து கோபம் சுருன்னு வரும், என்னடா எங்கள் அம்மா என்ன கெடுதல் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக காலம் நேரங்கள் வரும்போது நீங்களே உணர்ற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலதேவனுக்கு நாலாம் இடம் அம்மா ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பு. ஆனால் அதுவே மாரகஸ்தானமாக வருது. மாரகஸ்தானம் அப்படிங்கும்போது என்னன்னா, அது இளைய சகோதர சகோதரி உறவை குறிக்க உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல வந்து அந்த ஸ்தானமே வந்து உங்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி தாய் ஸ்தானமாக வந்துடுது. கடகம்னாலே தாய் தான். உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள் தாய் தப்பன்னு நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய அம்மா சார்ந்த உறவுகளை அப்படியே செக் பண்ணி பாருங்க, தெரியும். உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு மனசே வராது. உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை பிடுங்கி, அது சொத்து பத்தா இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், தங்க நகையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே பிடுங்கி உங்களுடைய இளைய சகோதர உறவுகளுக்கு சகோதரிகளுக்கு கொடுக்கணும்னா உங்கள் அம்மா மனங்கோணாமல் அழகாக செய்வாங்க. செக் பண்ணி பாருங்க, துல்லியமாக இருக்கும். ஆரம்பத்தில் வந்து உங்கள் அம்மா, ஆனால் உங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மான்னு சொன்னால் போதும், கண்ணில் தார தாரையாக தண்ணீர் வடியும், குடம் குடமாக பிடிச்சி வெளியே ஊற்றலாம், அந்த அளவுக்கு நீங்கள் அழுவீங்க. ஆனால் உங்களுக்கு தாயின் அன்பு, தாயோட அன்பு பரிபூர்ணமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து ராசிக்கு இல்லை நாலாம் இடம் முடிவு முடிவு பண்ணும். ஆனால் கடகம் கெட்டு போனாலும் உங்களுக்கு இதே பலன்தான். இதெல்லாம் துலா ரிஷப ராசியில் நிறைய அன்பர்கள் சந்திச்சுட்டு எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே அந்த அமைப்பு இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் தெளிவாக சொல்கிறேன் இந்த விஷயத்தை, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடமே மாரகமாக வருது பார்த்தீங்களா? இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, இளைய சகோதர சகோதரி உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய அக்கா அக்கா இல்லை தங்கச்சி போன்ற உறவுகள் உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
மனசுக்குள்ளேயாவது உங்களை வந்து ஒரு வஞ்சகம் வச்சுட்டு தான் இருப்பாங்க. இது சொன்னவொடனே உங்களுக்கு வந்து கோவம் வரும், எனக்கு தெரியுது. ஆனால் இதுதான் உண்மை நடைமுறை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மாமனார் என்று சொல்லக்கூடிய உறவு உங்களுக்கு சுத்தமாக ஆகாது. அந்த உறவால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை மட்டுமே இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்ல மாட்டேன். இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்குங்கிறத அடித்து தெளிவாக சொல்லிடுவேன். ஏன்னா என்கிட்ட மாற்றுக்கிறது இருக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசுகிற ஆள் தான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய முதற் பையன் கணக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இதில் வந்து மூத்த அண்ணன் இல்லை, மூத்த அக்கா இருக்கிறாங்க, கண்டிப்பாக எடுத்துக்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம். அது வந்து சிம்ம ராசி. சூரியனும் கெட்டு போயிட்டாருன்னா சோழி முடிஞ்சு போச்சு, அம்மாவே இல்லை, அம்மாவால் பிரயோஜனம் இல்லை. சூரியன் நல்லா இருக்கிறாரு, அம்மாவால் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சந்தோஷம் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் கடகம் ராசி அப்படிங்கிறது வந்து தாய்க்கு உண்டான ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தாயின் அன்பை முழுமையாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை உருவாக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷப ராசி உங்களுக்கு வந்துருதுங்களா, கடக ராசி அதிபதி அங்கே உச்சமாகிறாரு. மூணாம் இடத்த அதிபதி மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலே உச்சமாகி உங்கள் மனசையும் கெடுத்து, சரிங்களா, உங்களுடைய சம்பாதிச்சதுலேருந்து நீங்கள் என்னென்ன சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களோ அதுலேருந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அங்கே கொடுக்க, இது போன்ற தாயால் புரோஜனம் இல்லை. ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டேன். சரிங்களா? சரி, அது சூரியன் வலுவை பொறுத்து. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு வந்து மூணாம் இடம் மாரகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடமே வந்து உங்களுக்கு மாரகமாக தானே வருது. உங்கள் ராசியே உங்களுக்கு பிரச்சனையாக வரும். சரி, அந்த ஆறாம் இடமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் ராசியாக வருது. அப்போ தாய் மாமன் உறவோடு உங்களுக்கு வந்து நெருங்கி இருக்கிற உண்டான அமைப்பு இருக்காது. சுக்கிர பகவான் வலுவை பொறுத்து. சரிங்களா? வலுவை பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரியம்மா இருக்கிறாங்க. பெரியம்மாவோட முதல் குழந்தை உள்ளே வருது அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தையால் உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் கரெக்டாக இருந்துக்கணும். அடுத்து தாய் மாமன் தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்காக தாய் மாமன் குழந்தை அப்படின்னு பேரக்கூடாது. தாய் மாமன் குழந்தை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடமாக வேலை செய்யும், உங்களுக்கு லாபமாக வேலை செய்யும். தாய் மாமன் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக வேலை செய்யும், அவ்வளோதான். சரிங்களா? பிரச்சனைனா என்ன? அந்த கிரகம் சுக்கிர பகவான் வந்து ஆறு எட்டு பாதகமாக சம்மந்தப்பட்டிருக்கும் போது தாய் மாமன் இருப்பார். தாய் மாமன் தாய் மாமனுக்கு உங்களுக்கு வந்து ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது நல்லது கெட்டது செய்ய வரும்போது சீர் கொண்டு வர மாட்டார், அவ்வளோதான். சரி, சீர் கொண்டு வந்தால் வாங்குற நிலைமையில உங்களுக்கு ஜாதகம் வேலை செய்யாது. இப்படி தான் இருக்கும் அந்த அமைப்பு. சரிங்களா? அதனால நீங்கள் அதை போட்டு பெருசாக அலட்டிக்க வேண்டியதில்லை. ஆனால் அதே சமயத்தில் எட்டாம் அதிபதி, இப்போ ஆறாம் இடம் சொல்லியாச்சு, அடுத்து எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொல்லை கொடுப்பார். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரிய மாமியார், இந்த உறவு. அடுத்து உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, இவங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உங்களால் அவங்களால் உங்களுக்கு நன்மை இருக்கவே இருக்காது. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. உங்களை நல்லா வேலை வாங்கி உங்களுக்கு கொடுக்க உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து நல்லா வேலை வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட காசு பணம் இருந்தால் வாங்கிக்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் இந்த மாதிரி சூழல். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய கணவர் அல்லது மனைவியோட குடும்பம், எட்டாம் இடம். அந்த ஸ்தானம் குரு பகவான் வீடாக வருது. காலதேவ கணக்குப்படி அது ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், எட்டாம் இடங்கிறது பிரச்சனை. உங்களுக்கு அது அந்த பாக்கியமே பிரச்சனையாக வருது.
அப்போது நீங்கள் வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய பாக்கியங்களையும் உங்களுடைய வருமானங்களையும் ஏதோ ரூபத்தில் உடல் உழைப்பாவோ, நீங்கள் போய் அங்கே போய் வேலை செய்கிறது, நீங்கள் அங்கே போய் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, இல்லை அவங்களுக்காக நீங்கள் உழைக்கிறது, அவங்களுக்காக நீங்கள் இயங்குறது, இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவர் அல்லது மனைவியோட குடும்பமாக இருக்கும். உங்கள் பொருளாதாரத்தை அவங்க ஏமாத்துறதுக்கு உண்டான சூழல், உங்களுடைய தங்க நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்துட்டு ஏமாறதுக்கு உண்டான சூழல், இவங்க மூலமாக கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் அரங்கேறும், கண்டிப்பாக இருக்கும். அது குரு பகவான் வீடு. குருன்னா முதல்ல பணம், அடுத்து தங்க நகைகள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடன், கடன் சார்ந்த விஷயங்கள், கௌரவம், கௌரவம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே லைஃப் பார்ட்னரோட குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களால், அது எந்த உறுப்பினராக இருந்து போட்டு முதல்ல குடும்பத்தில் உறுப்பினர்னு சொல்லிட்டேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடமே பாதகமாக வருது. ஒன்பதாம் இடமே பாதகமாக வருது அப்படின்னாச்சுனாலே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசி உங்களுக்கு ஒன்பதாம் இடமா வருது, காலதேவனுக்கு பத்தாவது ராசியாக வருது. அப்போ ஒன்பது பத்து கர்மமாக உள்ள விழுந்துருது. இதில் எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்கள் தந்தை, உங்களுடைய இரண்டாவது மனைவி மற்றும் உங்களுடைய மூன்றாவது குழந்தை இருந்தால் மூன்றாவது குழந்தை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மச்சன் மச்சினி சார்ந்த உறவுகள். இதில் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு யோகமான நிலையில வந்து இருக்கும்போது என்னதான் உங்களுக்கு வந்து அது ஒரு பாதகத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பாதகம் செஞ்சிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் பெருசாக அலட்டிக்க வேண்டியதில்லை. ஏன்னா பத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. உங்களுக்கு முழு யோஜ ராஜ யோகாதிபதி அவர் தான், சரிங்களா? அப்போ அந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு நன்மை இருக்கும். ஆனால் அந்த கிரகத்தை வலுவை பொறுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களுக்கு அரங்கேறும், சரிங்களா? அடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்துக்கும் சனி பகவானே அதிபதியாக வர்றார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு நல்லா செக் பண்ணி பாருங்க. கும்பராசி காலதேவனுக்கு பாதகமான ராசி. உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த ராசி வந்து பத்தாவது ராசியாக வருது. அப்போ மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த உறவால் உங்களுக்கு வந்து லாபம் இல்லை. தெளிவாக முடிச்சுக்கிங்க. கர்மஸ்தானம் நம்மளுக்கு அது போகுது. அதனால் அவங்க இருக்கிறவரை நம்மளுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் பெருசாக பிரயோஜனமான கண்டிப்பாக அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. மாமியார்ங்கிற உறவு கர்மஸ்தானமாக வரனால பெருசாக யாருக்குமே பெரிதளவு இருக்காது. சில பேர் பேசி பேசி நடித்து உங்களை பிடுங்கி பிடுங்குவாங்க. சரி நம்மளுக்கு வேறு வழி இல்லையே, நம்ம மருமகிட்ட சாப்பிடணுமே அப்படிங்கிற பேசி பேசி நடிப்பாங்க. சில பேர் வெட்டுவன்னு துண்டுன்னு பேசி பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த அமைப்பு இருக்கும், சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு நான் சொன்ன உறவு புரியுதா உங்களுக்கு? இந்தந்த உறவுகளால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன திசை நடக்குதுன்னு கணக்கு பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஒரு வேளை வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குது. அப்போ உங்களுடைய மாமன் மா மாமனோட மகன் மச்சான் சம்பந்தப்பட்ட உறவு, மச்சினிச்சி சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட திசாபதி நடக்குன்னு வைங்களாம். அந்த திசை வந்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியில இருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து மறைந்திருந்து அங்கே உச்சமாகி அவர் வந்து ஒரு திசை நட நடத்துகிறாருன்னு வைக்கலாம். சனி திசை நடக்குது, ரிஷபராசி ரிஷப லக்னம். கண்டிப்பாக மாமன் போன் மாமன் மகன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு நற்பலன் உண்டு, நல்ல உதவிகள் கிடைக்கும், இப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் அந்த மூணாம் இடம் அந்த சனி பகவான் அப்படின்னாலே சித்தப்பா சார்ந்த உறவு உள்ள வந்துடும். சனினா சித்தப்பா பெரியப்பா உறவுன்னு எடுத்துக்கலாம், ஆட்டாமடி எடுத்துக்கலாம். இந்த உறவுகள்கிட்ட வந்து நீ கவனமாக தான் இருக்கணும். எப்போவுமே நல்லா கேட்டுக்கங்க, ஒரு கிரகம் வந்து எந்த அளவுக்கு நற்பலனை செய்தோ அதே அளவுக்கு ஈக்குவலாக கெடு பலன்களை அரங்கேற்றி கொண்டே இருக்கும். பாதகமாக இருக்கும்போது தெரியாது, சாதகமாக இருக்கும்போது உடனே அது நமக்கு நல்லாவே தெரியும். பாதகமாக இருக்கும்போது அப்படியே நைஸாக போகிற மாதிரி இருக்கும், பின்னால் பிரச்சனை வரும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி தொடர்பில் இருந்து ஒரு யோகமான கிரகம் திசை நடத்துச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த யோகங்களை அனைத்துமே வந்து நான் மேற்படி சொன்ன உறவுகள் தான் அனுபவிக்குமே தவிர நீங்கள் அனுபவிக்க முடியாது. லாபா லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு திசாபதி நடத்துறாருன்னு வைங்களாம். குருனா தங்கம் சார்ந்த விஷயம்னு சொல்லிட்டேன். இதே தங்கம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான கிரகம் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு எங்கே உச்சமாகுதுன்னு பாருங்க. மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில உச்சமாகும். அப்போ உங்களுடைய நீங்கள் நூறு கிலோ தங்கம் வச்சிருந்தாலும் சரி, நூறு பவுன் தங்கம் வச்சிருந்தாலும் சரி, இந்த தங்க நகைகளை சரிங்களா, தாய் என்று சொல்லக்கூடிய உறவும் அப்பா என்று சொல்லக்கூடிய உறவும் என்ன சொல்லுவாங்கன்னா, அட தம்பி கஷ்டப்படுறானப்பா அவனுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவு, தங்கச்சி கஷ்டப்படுறாள் கொஞ்சம் கொடுத்து உதவு, இப்படி சொல்லி நீங்கள் கொண்டு போய் ஆமாம் அப்பா சொல்லிட்டாங்க அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கொண்டு போய் நகையை கொடுத்து லாஸ்ட் அது எப்படி வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, தரவே முடியாது மூடிட்டு போடா என்ன இதெல்லாம் செஞ்சுப்பார் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்தில் வந்து நின்று அந்த பணத்தை கேட்க போகும்போது அங்கேயே அது மாரகமாக செயல்படும். இதுதான் மாரகம், இதுதான் பாதகம், இப்படித்தான் செயல்படும். அப்போ உங்கள் மொத்த உழைப்பும் அங்கே த சகோதர உறவு பேர் தான். இதை நீங்கள் திருப்பி கேட்கும்போது தாய்க்கு உங்களுக்கு சங்கடம் வந்துடும். ஏன் தரமாட்டானோ, ஓடி போயிடுவானோ, என்ன இப்படி கேட்குறா, இந்த மாதிரி உறவு, இந்த மாதிரி பிரச்சனைகள், இது எல்லாமே அவரவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக அரங்கேறும். ரிஷப ராசி ரிஷப லக்னம் தொடர்பு வந்துட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க, இந்த அமைப்பு இருக்குதா, உங்கள் ஜாதகத்தை வந்து பார்த்துக்குங்க, இந்தந்த உறவு நமக்கு ஆகும் ஆகாதா, ரைட்டு தெளிவாக இருந்துக்குங்க. அதுலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துதா சத்தமில்லாமல் உட்காந்துக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, உறவுகளை சம்பாதிக்க முடியாது. அந்த உறவுகளை நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல அந்த உறவு உங்களுக்கு உங்களுக்கு வந்து யோகமாக வருமா, யோக்கியதாக இருக்குமா, அந்த உறவோட உங்கள் காலமெல்லாம் உங்களால் வந்து கர அந்த உறவோட காலமெல்லாம் உங்களை கரை கரை சேர முடியுமான்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா கஷ்டங்கிறது பெருசாக தெரியாது, தட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு திசை வந்து பதினஞ்சு பதினாறு வருஷம் திசை வந்து உங்களுக்கு வந்து ஒரு சகோதர உறவு ஸ்தானத்தில் இருந்து அது மாரகமாக இருந்து செயல்பட்டால் பதினாறு வருஷம் உழைப்பையும் அடித்து கொண்டு போயிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வாழ போகிறது அறுபது வருஷம் எழுபது வருஷம் எண்பது வருஷத்தில் பாதி வாழ்க்கை அது கொண்டு போயிடும். இது எங்கே சம்பாதிக்க போகணும், சம்பாதிக்க முடியும்? அதுக்கு தான் இந்த வீடியோவை தெளிவாக தேர்ந்தெடுத்தேன். உறவுகளை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்டு. ஆனால் எந்த உறவை நம்பணும், இதனால் அவனுக்கு லாபம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
எல்லாமே அனுபவத்தில் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கள் அம்மா எனக்கு கொட்டி கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. இதை சொல்கிறா அதை சொல்கிறா அப்படின்ட்டு. இப்போ வந்து உறவுகளை பற்றி ஒரு கான்செப்டாக போயிட்டு இருக்குது. எந்தெந்த உறவுகள் உங்களுக்கு வந்து சாதகம் பாதகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் அந்தந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து வரவு செலவு போக்குவரத்து இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா ஜெயிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஆறு எட்டு தொடர்பு வரும்போது கோர்ட்டு கேஸாகவும், பாதகம் சம்பந்தப்பட்ட வரும்போது உங்கள் உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க கொண்டு போகக்கூடிய சூழல் உருவாகும். அப்படி உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு வரும்போது அசிங்க அவமானத்தையும், ஆறு சம்பந்தப்படும் போது கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அல்லது பாதகம் மாரகம் சம்பந்தப்படும் போது மாரகம் சம்பந்தப்படும் போது உங்களுக்கு கையெழுத்து போட்டு இப்படி நிறைய விஷயம் உள்ளே வந்துடும். அவங்கவுங்க ஜாதகத்தை அந்த மாதிரி உள்ளே வந்துடும். அப்போ எல்லாருமே வந்து முதல்ல வந்து எந்தெந்த உறவை முதல்ல நம்ம கூட வச்சுக்கணும் வேண்டாங்கிறத முதல்ல முடிவு பண்ணி அந்தந்த உறவுகள்கிட்ட உண்மையாக இருங்க. அவ்வளோதான். நீங்கள் உண்மையாக இருக்க இருக்க எந்த உறவுகள்கிட்ட உண்மையாக இருக்குன்னு வேணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு உதவின்னு ஒன்று பண்ணி நான் ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டேன். அதனால தான் அந்த வீடியோ ஆழமாக யோசிக்கிறேன். சரிங்களா? உதவி பண்ணணும், யாருக்கு பண்ணணும்? உறவுகள்கிட்ட உண்மையாக இருக்கணும். எந்த உறவுகிட்ட உண்மையாக இருக்கணும்? நம்மளுக்காக அந்த உறவு கடைசி வரை நிற்குமா? உண்மையாக இருக்கணும். அது மாற்றே இல்லை, எந்த மாற்றம் கிடையாது. அந்த உறவால் வந்து நீங்கள் அசிங்கப்பட போகிறீங்க, உங்கள் பணம் காசு பணம் போக போகுது, நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸ் போகிற சூழ்நிலை உருவாகுதா? அந்த உறவு நம்மளுக்கு எதுக்குங்க? வெட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அடியேன்னு உணர்ந்த விஷயத்தை சொல்கிறேன். அப்போ ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அடிக்கடி வந்து மாமன் மச்சான் போன்ற உறவுகள் இதை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எந்த சூழல்லையும் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து கஷ்டங்களை ஒரு எடை எடையாக ஒரு சில கஷ்டங்களை கொடுத்தாலும் உங்களுக்கு கடைசி வரை உங்களுக்கு வந்து சாதகத்தை கண்டிப்பாக செய்யும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். இந்த மண்டக்குள்ள ஒன்றும் கிடையாது, இது வெறும் களிமண் குப்பை. இந்த குப்பையையும் உரமாக்கி சரிங்களா உங்களுக்கு வந்து மாணிக்கமாக கக்க வைக்கிறது என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.